ஓம் சாந்தி. தினம் ஒரு குணம் என்ற வகையில் இன்று பொறுமை என்ற குணத்தை பார்க்கலாம். பொறுமை என்பது கடினமான சூழ்நிலைகளை எதிர்கொள்ளும் திறமையாகும். அதாவது அந்த நேரத்தில் அமைதி காப்பது ஆகும். வசதியற்ற சூழ்நிலைகளை அப்படியே ஏற்றுக்கொள்வது கூட, மற்றவர்களையும் அவ்வாறே இருக்க வைப்பது கூட பொறுமைத்தன்மையாகும். சில சமயம் சூழ்நிலைகளை நம்மளால் மாற்ற முடியாமல் போகும் பொழுது அதை சகித்து கொள்வது கூட பொறுமைத்தன்மையாகும். பொறுமையினுடைய இலக்கே அமைதிதான். இதற்கு எதையும் எதிர்பாராத அன்பு இருக்க வேண்டும். சரி, விடை காணாத பிரச்சனைகள் வரும் பொழுது என்ன செய்வது? அந்த நேரத்தில் முடிவு எடுக்க குழப்பமான சூழ்நிலைகள் வரும். அந்த நேரத்தில் சில நிமிடங்கள் பொறுமையுடன் அமர்ந்து சிந்திக்கும் பொழுதுதான் விடை கிடைக்கும். அப்பொழுது புத்தியும் நன்றாக வேலை செய்கிறது. ஒரு மாமர விதையை நாம் மண்ணில் விதைத்த உடனேயே அடுத்த நாளே பழம் கிடைக்குமா என்ன? பொறுமையுடன் காத்திருந்தால் கூடை குடையாக பழம் கிடைக்கும். எந்த ஒரு செயலுக்கும் உடனடியாக பலன் கிடைக்கவில்லை என்று மனம் தளர வேண்டாம். பொறுத்திருந்தால் பின்னால் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கிறது. கர்மத்தின் விதியே சொல்லுகிறதே, எந்த செயலுக்கும் எதிர்வினை இருக்கிறது. அதனால் நல்ல செயல்களை, நல்ல எண்ணங்களை விதைப்போம். பொறுமையுடன் இருந்து நல்ல பலன்களை அனுபவம் செய்வோம். வேண்டியதை பெற சிறந்த வழியே பொறுமைதான். பொறுப்போம், பூமி ஆழ்வோம். ஓம் சாந்தி.